ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இதை பற்றி பார்க்க போகிறோம். இலக்கிய வரப்போகிற எபிசோடில் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான விஷயம் நடக்க போதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த அஞ்சலி பண்ண தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய கார்த்தி சார் வந்து தெரிஞ்சிட்டனால பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கௌதம் சார் கிட்டே இலக்கியா கிட்டையும் போயிட்டு வந்து அண்ணா அண்ணி என்னை வந்து மன்னிச்சிருங்க, இந்த அஞ்சலி வந்து சரியான ஃப்ராடாக இருந்திருக்கா, நீங்கள் எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கீங்க இந்த அஞ்சலி வந்து கர்ப்பம்லாம் வந்து எல்லோரும் வந்து ஏமாற்றிட்டு இருக்கான்ட்டு. ஆனால் வந்து எனக்கு வந்து குழந்தைங்க மேலே இருந்த ஆசையில் வந்து நான் அதை வந்து நம்பலை. அதுவும் போக அந்த கேஸ் விஷயத்துலேயும் வந்து இந்த அஞ்சலி சொல்கிறதெல்லாம் வந்து நம்பிக்கிட்டு நான் வந்து உங்களை வந்து எதிர்த்து ரொம்பவே வந்து அவமானப்படுத்தி பேசியிருக்கேன். எப்போவுமே வந்து அந்த மாதிரி தான் வந்து பேசியிருக்கேன். அது போக இந்த அஞ்சலி இவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு நீங்கள் சொல்கிறப்பே வந்து நான் நம்பியிருந்தேன்னா இந்த அளவுக்கு நம்மளுடைய குடும்பமான வந்து கப்பல் ஏறி இருக்காது அப்படின்ற மாதிரி வந்து கார்த்தி வந்து சொல்கிறாங்க. என்னை வந்து மன்னிச்சிருங்க அப்படின்றாங்க. இந்த உங்களை வந்து ஜெயிலுக்கு அனுப்புறதுல வந்து கண்டிப்பாக வந்து இந்த பைரவி ஆண்டி வந்து துணையாக இருந்திருக்காங்க. அவங்களுக்குமே வந்து இந்த அஞ்சலி வந்து போலி கர்ப்பன்றது வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்களுமே வந்து நம்மக்கிட்ட வந்து என்கிட்ட ஒரு வாரத்தை கூட இப்படி தான் வந்து அஞ்சலி வந்து ஏமாற்றிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல அந்த அஞ்சலிக்கு சாதகமாக வந்து எல்லா ஹெல்ப்பும் வந்து பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. கண்டிப்பாக வந்து அவங்கள நான் வந்து சும்மா விட போகிறதில்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக கார்த்தி அவங்க வந்து இந்த அஞ்சலி வந்து கண்டிப்பாக வந்து சொல்லியிருக்க மாட்டான், அவங்களுமே வந்து ஏமாந்து தான் இருப்பாங்க அப்படின்றது. எது இருந்தாலும் வந்து அவள் எதிரியாகவே இருந்தாலும் நம்ம இலக்கியா வந்து அவன் மேலே வந்து பரிதாபப்படுறாங்க. இல்லை நீ உங்களுக்கு தெரியாது, கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, ரெண்டு பேரும் தானே வந்து ஒன்றா சுற்றிட்டு இருந்தாங்க, ஆஃபீஸ்க்கு போகிறது எங்கே போகிறதுனாலையும் அதனால தெரிஞ்சிருக்கும், அவங்கள வீட்டுக்கு போயிட்டு உண்டு இல்லாத பண்ணாத விடுறதில்ல அப்படின்ட்டு நம்ம கார்த்தி வந்து கோவத்தோடு வந்து போகிறாங்க. அங்கே போயிட்டு அந்த பைரவிக்கு பார்த்தீங்கன்னா சரியான அடி வந்து நம்ம கார்த்தி வந்து தராங்க. ஆண்டி உங்களுக்கு வந்து அந்த அஞ்சலி கூட தான் சுற்றிட்டு இருந்தீங்க, கண்டிப்பாக வந்து போலி கர்ப்பன்னு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, நீங்கள் அவ கூட சேர்ந்துக்கிட்டு வந்து அண்ணி அதெல்லாம் ஜெயிலுக்கு அனுப்ப பார்த்தீங்க, நானும் உங்கள் பேச்சை கேட்டு ரொம்பவுமே வந்து கீழ்த்தரமாக நடந்துக்கிட்டேன், மரியாதையாக வந்து இப்போ வந்து அண்ணி கையில் வந்து மன்னிப்பு கேட்டேன் இந்த மாதிரி எல்லாம் வந்து செஞ்சதுக்கு அப்படின்ற வந்து கார்த்தி வந்து சொல்கிறாங்க. நான் அதுவும் போக வந்து நான் வந்து அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டேன், இந்த அஞ்சலி அப்பயே வந்து நான் மன்னிப்பு கேளுன்னு சொன்னேன், அவன் மன்னிப்பு கேட்கறதுக்கு காரணம் இப்போ தான் வந்து எனக்கு வந்து தெரியுது, இவ வந்து இவ்வளோ ஃப்ராடாக இருந்திருக்கா, மரியாதையை நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்குறீங்களா இல்லை நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம கார்த்தி வந்து சொன்னோம். பார்த்தீங்கன்னா கார்த்தி நான் வந்து தெரியாத பண்ணிட்டேன், அவளை பற்றி எனக்கு வந்து சுத்தமாக தெரியாது, அவள் எங்கிட்டே வந்து ஏமாத்திருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொன்னோம். பார்த்தீங்கன்னா சரி நான் வந்து மன்னிப்பு கேட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கிய கையில் கௌதம் சார் கையில் வந்து மன்னிப்பு வந்து கேட்டுறாங்க. அதுவும் போக நம்மளுடைய கார்த்தி சாரும் பார்த்தீங்கன்னா அப்போவே வந்து அண்ணா அண்ணியனை வந்து தயவு செஞ்சு வந்து மன்னிச்சிருங்க, மனசுக்குள்ளே வந்து எதுவும் வச்சுக்காத, உங்களை பற்றி எல்லாம் பேசுனேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா காலில் விழுந்து வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கார்த்தி வந்து இந்த அஞ்சலியும் இந்த பைரவியெல்லாம் வந்து சுத்தமாக வந்து நம்பிக்கை வந்து வைக்க மாட்டான், அவங்கள வந்து எதிரியாக தான் வந்து பார்ப்பான் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளுடைய கௌதம் இலக்கியா சொல்கிறத தான் வந்து வேத வாக்காக நினச்சி வந்து கார்த்தி வந்து ஃபாலோ பண்ணுவான் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதான் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இலக்கியா கௌதம் நல்ல மனசுக்கு அவங்களுக்கு வந்து எதுவுமே ஆகாதுன்னு நினைக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். Thanks for வாட்சிங் கைஸ்.